குட்டிச்சாத்தான் உண்மையாலுமே யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த குட்டிச்சாத்தான் தான் சிவனோட புள்ளனா உங்களும் நம்ப முடியாது. அதாவது முருகன் விநாயகரோட பிரதர்ஸ். எஸ், இதுதான் குட்டிச்சாத்தானோட ஸ்டோரி. ஸோ நான் உங்களுக்கு சொல்றேன். சிவன் ஒரு தடவை கேரளாவில் என்ன பண்றாருன்னா வேட்டையாடுறதுக்காக காட்டுக்குள்ள போறாரு. இது முழுக்க முழுக்க ஒரு மித்தாலஜிக்கல் ஸ்டோரி தான், முன்னாடியே சொல்லிடுறேன். ஸோ சிவன் என்ன பண்றாருன்னா காட்டுக்குள்ள வேட்டையாட போறாரு. ஸோ வேட்டையாட போகும்போது அங்க ரொம்ப ரொம்பவே ஒரு அழகான பொண்ணை பார்க்குறாரு. அதாவது அந்த பொண்ணு பேர் கூலிவாக்கா. இவர் போய் தன்னோட அன்பை சொல்றாரு, அவளை விரும்புறதா சிவன் சொல்றாரு. ஆனா அந்த பொண்ணு வந்து பார்வதியோட பயங்கரமான பக்தி. ஸோ என்ன பண்றாருன்னா பார்வதி கிட்ட போய், அதாவது சிவன் என் மேல ஆசைப்படுறாரு, என் மேல அன்பு வச்சிருக்குன்னு சொல்றாங்க. அந்த கதை எல்லாத்தையுமே பார்வதி கிட்ட சொல்றாங்க. இது சாதாரணமான பொண்ணா இருக்காங்க, ஸோ எல்லாத்தையுமே நம்ம கிட்ட சொல்றாங்க அப்படின்னு பார்வதி என்ன ஒரு ஐடியா கொடுக்காங்கன்னா, நான் உன்னோட உருவம் மாறி சிவன் கிட்ட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பொண்ணுக்கு ஒரு பயங்கரமான சந்தோஷமாகி ஒத்துக்கிட்டு அந்த சிவன் சொன்ன டைமுக்கு பார்வதி கூலிவாக்காவா மாறி சிவன் கிட்ட போறாங்க. ரெண்டு பேருமே லவ் பண்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஸோ காலங்கள் போகுது, குழந்தை ஒன்று பொறுக்குது. அதுதான் அந்த சாத்தன், அதாவது குட்டி சாத்தன். குழந்தை பிறந்தப்போ சிவன் என்ன பண்ணான்னா அந்த குழந்தைகிட்ட ஒரு எருமையை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அது காலங்கள் போக போக என்ன நடக்குதுன்னா, பக்கத்து நாட்டிலேருந்து ஒரு அரசன் இந்த நாட்டுக்கு வராரு. வந்து இந்த கூலி வாக்காவை தூக்க பிளான் பண்றாரு. அதாவது இவ்வளோ ஒரு அழகான பொண்ணு இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை தூக்க பிளான் பண்றாரு. பிளான் போட்டு கூலி வாக்கா இருக்கிற இடத்துக்கு வராங்க. ஸோ வந்த உடனே என்ன நடக்குதுன்னா, கூலி வாக்காவை தூக்கும் பொழுது அந்த சாத்தன், அதாவது குட்டி சாத்தன் முன்னாடி வந்து தடுக்கிறாங்க. ஸோ தடுக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க அடிக்கும் போது, அதாவது அவங்க வெட்டும் பொழுது தன்னோட கையை வச்சு தடுக்கிறாங்க. ஸோ தடுக்கும் பொழுது குட்டி சாத்தனோட கையில் பட்டு ரத்தம் தெறிக்க ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட நானூறு சொட்டு ரத்தம் தெறிக்குது. அந்த நானூறு சொட்டு ரத்தத்திலிருந்தும் ஒவ்வொரு குட்டி சாத்தான் வருது. ஏன்னா இந்த குட்டி சாத்தான் சிவனோட பிள்ளையாச்சு. அந்த டிராப்ஸ்லேருந்து வந்த எல்லா குட்டி சாத்தானும் அங்கே இருந்த படை வீரர்களையும் அந்த அரசனையும் அடித்து துவம்சம் பண்ணி காலியை பண்ணிடுது. அதில் பத்து குட்டி சாத்தான் அந்த நடந்த சண்டையில் இறந்த பேர். மீதி முந்நூற்றி தொண்ணூறு குட்டி சாத்தான் இன்ன வரைக்குமே அந்த கேரளாவில் தான் இருக்குன்னு சொல்லப்படுது. இப்போவும் கேரளாவில் அந்த குட்டி சாத்தானுக்கு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் கேரளாவில் ரொம்பவே ஒரு ஃபேமஸான கோவிலாக இருக்குது.